அதாவது உழைப்புங்கிறது என்னென்னா, வலியால் துடிக்கிறது தான் உழைப்பு. வலிமைன்னா என்னது? வலிமைனா வலியின் தன்மை. அப்போது இந்த நல்ல வலிமை இருக்குது பாருங்கள், உடம்புல நல்லா வலிமை இருக்கும், உறுதி இருக்கும். அவங்க நல்லா உழைப்பாங்க. எதுவும் செய்யாமல் அவங்களால இருக்கவே முடியாது, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பு வலிமை உள்ளவங்க, இந்த நல்ல உடல் உறுதியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து எதுவும் செய்யாமல் இருக்க மாட்டாங்க, உழைக்காமல் அவங்களால இருக்க முடியாது. அது உடம்புல ஃபிட்னஸ் இல்லைன்னா அவங்களால உழைக்காமல் இருக்க முடியும். உழைக்கிறது தான் அவங்களுக்கு கஷ்டம். உடம்புல ஃபிட்னஸ் இல்லைன்னா, உறுதி இல்லைன்னா, வலிமை இல்லைன்னா. அப்போது அப்போ நல்ல வலிமை உள்ளவங்க ஏன் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, செய்யாமல் ஏன் இருக்க முடியாது? வலின்னா துடிக்காமல் இருக்க முடியாது. துடிப்பு தான் உழைப்பு. அந்த துடிப்பு தான் அப்போ வலிமை தான் உழைப்பதற்கு. அவங்க எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்க காரணம் என்னது? அந்த உட உடம்புல வலியின் தன்மை இருக்கிறது. அதனால அவங்க துடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. உழைக்காமல் அவங்களால இருக்க முடியாது. வலி வந்துச்சுன்னா அவங்களால துடிக்காமல் இருக்க முடியாது. ஐயோ அம்மா, இப்போ கையில் அடிபட்டதுன்னா, ஏதாவது உடம்புல அடிபட்டதுன்னா அவங்களால எப்படி துடிக்காமல் இருக்க முடியும்? அதுபோல தான் வந்து அப்போது நம்ம என்ன பண்ணணும், வலிமையே உடம்புல சேர்க்கணும். நம்ம உழைக்கணும்னு ஆசைப்பட்டா என்னடா என்னால் உழைக்கவே முடியல உழைக்கவே முடியலன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே வலியை கொடுத்து கொள்ளுங்கள். உடல் உழைப்பில் ஈடுபடுங்க, விளையாடுங்க, அஞ்சு அரை மணி நேரம் விளையாடுங்க. மகிழ்ச்சியான வழியில் அந்த வ வலியை நமது உடலுக்குள் செலுத்தலாம். எளிமையான உழைப்பு, எளிமையான வலி போதும். ரொம்ப கஷ்டப்பட்டு மூட்டை தூக்குறது அந்த மாதிரி முக்கி முக்கி வேலை அதெல்லாம் செய்யவே கூடாது. ஒரு யானை யானையோ குதிரையோ அதை செய்யாது. யானையாக இருந்தால் கூட அது நடக்குது, ஓடுது, ரொம்ப தூரம் நடக்கும். யானை வந்து ஒவ்வொரு நாளும் ரொம்ப பத்து கிலோமீட்டருக்கு மேலே நடக்கும்னு சொல்லுவாங்க. உணவை தேடி கூட்டமாக காடுகளுக்குள் நடக்கும். அந்த வகையில் அந்த உடம்புக்கு வலி கிடைக்கிது. அந்த யானை அவ்வளோ குண்டாக இருந்தால் கூட அதுக்கு அந்த நடை தேவைப்படுகிறது. ஓட்டம் தே ஓட்டமும் நடையுமாக அது வந்து உணவை தேடி அலையும் ஒவ்வொரு நாளும். அதன் மூலம் அந்த உடம்புக்கு வலி கிடைக்கிது, வலி கிடைக்கிது. அந்த வலியால் துடிக்குது. அதனால தான் துடிக்குது. அந்த வலி தான் அவைகளை ஓட வைக்குது, ஓட வைக்குது. அந்த ஓட்டம் தான் அதற்கு வலியை கொடுக்கிறது. அந்த வலி தான் அதை ஓடவும் வைக்கிறது. அதுபோல் உழைப்புங்கிறது என்ன பண்ணால் ஒரு தூண்டுதல். உழைப்பு என்பது தூண்டி நீ அந்த நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புல வலி இருக்கும். வலியால் நீங்கள் துடிப்பீங்க. அந்த துடிப்பு தான் உழைப்பு. உழைப்பு தான் உங்களை வந்து உங்களுக்கு வலியை கொடுக்குது. அந்த வலி தான் உங்களை உழைக்க வைக்குது. அந்த உழைப்பு தான் திரும்பவும் அந்த வலியை கொடுக்குது. அந்த வலி தான் நீங்கள் திரும்பவும் உழைப்பதற்கு காரணமாக இருக்குது. அதனால் உழைப்புன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வலியால் ஏற்படுகிற துடிப்பு தான். அப்போது நல்ல விதமாக ஒருத்தன் உழைக்கிறான்னா நல்ல விதமான வலி, கெட்ட விதமான வலின்னு ரெண்டு வலி இருக்குது. நீ நல்ல விதமாக வந்து உழைச்ச அப்படின்னா நல்ல விதமான வலி ஏற்படும். நல்ல விதமான வலி நல்ல விதமான உழைப்பை தூண்டும்.
உ உழைப்பை தூண்டும். கெட்ட விதமான வலி இருக்குல்ல, அது கெட்ட விதமான உழைப்பை தூண்டும். அந்த கெட்ட விதமான உழைப்பு திரும்பவும் கெட்ட விதமான வலியை உடலில் ஏற்படுத்தும். அந்த வலி திரும்பவும் கெட்ட விதமான உழைப்பை தூண்டும். அதனால் வந்து நல்ல விதமான வலி, கெட்ட விதமான வலி. இப்போ வந்து ஒரு திருடன் திருடுறான், வீட்டில் ஏறி ஓடுறான் போலீஸ், அப்போது அவன் உடம்புல வலி ஏற்படும். அப்போ அது கெட்ட வலி, கெட்ட வலிமை. அதனால் அவன் உடம்புல உறுதி கூட ஏற்படலாம். எங்கே போனாலும் திருடிட்டு போயிடுவான், ஏமாற்றிட்டு போயிடுவான், சர் சர்னு ஏமாற்றிட்டு அப்படியே தூரமாக மறைஞ்சு ஓடி போயிடுவான். அப்போ அதனால அவன் உடம்புல ஒரு வலி இருக்கும், அது வலிமையாக மாறும், உ உடல் உறுதியாக மாறும். ஆனால் அந்த உறுதியும் வலிமையும் எப்படி வந்தது? கெட்ட செயல்களால் ஏற்பட்டது. அது கெட்ட செயல்களை தான், கெட்ட உழைப்பை தான் தூண்டும். அவனும் கூட ஒரு போலீஸுக்கு போலீஸ் நம்மளை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஓடுவான், ஒளிவான், மறைவான். இப்படி மறைச்சி கஷ்டப்பட்டு ஒரு வீட்டில் ஏறி இறங்குவான், எதையாவது செய்வான், பூட்டை உடைப்பான். துரு துருன்னு அவனால் உழைக்காமல் இருக்கவே முடியாது. அதனால அவன் உடம்புல ஒரு வலி வரும், வலிமை வரும், உறுதி வரும். அந்த வலிமை அவனை திரும்பவும் அவன் உடம்புல வந்து உடம்பு வந்து அவன் உடம்புல ஒரு வலி இருக்கும். அந்த வலியால் அவன் திரும்பவும் துடிப்பான். அந்த துடிப்பு தான் உழைப்பு. ஒரு கெட்ட உழைப்பு தான் அவனுக்கு வரும். கெட்ட உழைப்பு திரும்பவும் உடம்புல வலியை ஏற்படுத்தும், வலிமையை ஏற்படுத்தும். அந்த வலியால் திரும்பவும் துடிப்பான். அதுதான் உழைப்பு, திரும்பவும் திருடுவான். அதனால் நல்ல விதமாக உழைத்தால் நல்ல விதமான வலி ஏற்படும். நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் நேர்மையான உடல் வலி, நேர்மையாக உழைக்க வேண்டும். நேர்மையாக உழைப்பால் நேர்மையான ஒரு வலியை உடம்புல ஏற்படுத்த முடியும். அது நேர்மையான செயலைத்தான் அது செய்யும். ஒரு அம்மா அப்பா ஒரு வேலை சொல்கிறாங்கன்னா அவங்கள திட்டாமல் அதை ஏற்றுக்கிட்டு அந்த வேலையை செய்யணும். அம்மா அப்பாவை திட்டிக்கிட்டே நீ ஒரு வேலையை செய்கிற, அவங்க சொல்கிறாங்க ஆனால் நீ செய்கிற, ஆனால் திட்டிக்கிட்டே செய்கிற, இவங்களாம் ஏன் தான் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அளவுக்கு திட்டுவாங்க. இவங்களாம் ஏன் தான் உயிரோடு இருக்காங்களோ, இவங்களாம் வேலை வாங்கியே சாவடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே நீ வேலை செய்கிற அப்படின்னா அது கெட்ட விதமான அந்த வேலையை செய்யும்போது உனக்கு ஒரு உடம்புல வலி வரும். அந்த வலி வலியால் நீ துடிப்ப, அதுதான் உழைப்பு. அது கெட்ட விதமான உழைப்பாக தான் அது மாறும். அதனால் ஒரு அம்மா அப்பா ஒரு வேலை சொல்கிறாங்க, ஆசிரியர் ஒரு வேலை சொல்கிறாங்க, நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு நீ அமைதியாக பணிவாக அந்த வேலையை செய்கிற அப்படின்னா அது நல்ல விதமான அந்த வேலை செய்கிறனால உடம்புல ஒரு வலி வரும். அது நல்ல விதமான வலி. நல்ல விதமான வலியால் நல்ல விதமான ஒரு துடிப்பு உன் உடம்புல நடக்கும். அது நல்ல விதமான உழைப்பாக மாறுகிறது. வலியால் ஏற்படுகிற ஒரு துடிப்பு தான் உழைப்பு. அதனால் வந்து இப்போ பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அப்போ அவங்க வந்து பெண் குழந்தைகளுக்கு வீட்டில் பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த வேலை, வீட்டில் உள்ள வேலைகள், துணி துவைக்கிற வேலை, இது பிறருடைய வேலையை செய்வதற்காக அவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறார்கள். வீட்டில் உள்ள மா ஆம்பளைகளோட துணியெல்லாம் துவைக்கணும், ஆம்பளைகளுக்கு தேவையான உணவெல்லாம் சமைக்கணும். ஆம்பளை பிள்ளைகளுக்கு அந்த வலி வீட்டில் கிடைப்பதில்லை. அவன் என்ன பண்ணுறான், பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுகிற வலி, அந்த உழைப்புங்கிறது வந்து நல்ல விதமான உழைப்புன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க வேலையை தான் செய்யணும், அடுத்தவங்க வேலையை செய்யக்கூடாது. அப்பாவுடைய அம்மா, அப்பாவுடைய அண்ணனுடைய தம்பியுடைய சட்டை துணியெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு துவைக்கிறதுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அவங்களுடைய உணவெல்லாம் சமைக்கிறதுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவையான தண்ணீர் எடுத்து வைக்கணும், பாத்திரத்தை கழுவணும், அண்ணன் சாப்பிட்ட தட்டை கழுவணும். இப்படி இதுவும் ஒரு கெட்ட விதமான உழைப்பு. அந்த உழைப்பினால் பெண் குழந்தைகளுக்கு உடம்புல வலி ஏற்படும். அது கெட்ட விதமான அந்த வலியால் அவங்க துடிப்பாங்க. அந்த துடிப்பு தான் உழைப்பு. இப்படியாக மாறும். ஆண் குழந்தைகளுக்கு வீட்டில் எந்த வேலையும் கொடுக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், ஊரெல்லாம் சுற்றிட்டு வருவான். ஊரெல்லாம் சுற்றிட்டு வரும்போது அவன் உடம்புல வந்து, ஆனால் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டான். சொன்னாலும் அம்மா அம்மா அப்பாவை எதிர்த்து பேசுவான். பேசிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு அதனால அவன் உடம்புல ஒரு வலி ஏற்படும். அதுதான் வலிமையாக அவனுக்கு மாறுகிறது. ஆனால் அது கெட்ட வலிமை. கெட்ட வலியால், கெட்ட வலி, வலியின் தன்மை தான் கெட்ட வலிமை. அது வந்து ஒரு துடிப்பாக துடிக்கிறான் அந்த வலிமை, அது கெட்ட உழைப்பாக மாறும், கெட்ட செயல்களாக மாறும். அதனால் அவரவர் வேலையை செய்வதற்கு மட்டும் வீடுகளில் பயிற்சி கொடுக்க வேண்டும். ஆண் குழந்தைகள் ஏன் வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகுறான் அப்படின்னா, பிறருடைய வேலையை செய்வதற்காக வீட்டில் அம்மா அப்பா பயிற்சி கொடுக்குறாங்க. அதனால தான் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவன் வெளியில் போகிறான். பெண் குழந்தைகளால் தப்பிக்க முடியல. அப்பாவோட அண்ணனோட சட்டை துணியெல்லாம் நீ துவைக்கணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. பெண் குழந்தைகளால் தப்பிக்க முடியல. அதனால அவங்க அதை ஏற்றுக்கிட்டு செய்கிறாங்க. இப்போ ஸ்கூல்னால் அவங்களுக்கு இப்போ வந்து பள்ளி நாட்கள் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், தப்பிச்சிடலாம். இந்த மாதிரி அடிமைத்தனமான வேலையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று ப பெண் குழந்தைகள் பள்ளி நாட்களை ரொம்ப விரும்புவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், ஸ்கூல் வச்சா நல்லாயிருக்கும், லீவுன்னா அவங்களுக்கு பிடிக்காது. லீவுன்னா வீட்டில் எல்லாருடைய வேலையும் நம்ம மேலே தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி. ஆனால் ஆண் குழந்தைகள் லீவுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்கூல்லேயும் வேலை செய்ய வேண்டாம், வீட்லேயும் வேலை செய்ய வேண்டாம், வெளியில் ஊர் சுற்ற போயிடலாம். ஊர் சுற்ற போய் இந்த மாதிரியான ஒரு, அப்போ ஊர் சுற்றுறதுனால உடம்புல ஒரு வலி ஏற்படும், ஒரு வலிமை ஏற்படும். ஆனால் அது யாருக்கும் பயனில்லை. ஒரு கெட்ட வலி, அது கெட்ட வலிமை. அந்த வலி என்பது ஒரு துடிப்பை ஏற்படுத்தும், ஒரு உழைப்பு. அது மீண்டும் கெட்ட செயல்கள். அந்த மாதிரி ஊர் சுத்த தான் அது உதவும். சும்மா வீட்டில் பணி பணி வீட்லேயும் உழைக்காமல் ஸ்கூல்லேயும் உழைக்காமல் சும்மா ஊர் சுற்றுறதுனால ஏற்படுற ஏற்படுற ஒரு வலி என்பது, அந்த வலியால் ஏற்படுகிற ஒரு துளை ஒரு உழைப்பு என்பது, துடிப்பு என்பது உழைப்பாக மாறுக. அந்த உழைப்பு கெட்ட செயல்களை தான் செய்யும். அதனால் கெட்ட நன்மைகள் தான் ஏற்படும், நல்ல நன்மைகள் ஏற்படாது, தீமைகள் தான் ஏற்படும்.